ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Welcome to T N P S C free materials page. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ஜென்ரல் தமிழில் சொல்லகராதியிலேருந்து சில முக்கியமான கேள்வி பதிலை பார்க்க போகிறோம். குறிப்பாக எதிர்ச்சொல்லேருந்து தான் நம்ம இன்றைக்கி கொஷின் ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஷின் ஆன்சர் மாதிரி தான் இருக்க போகுது அப்படின்றதால, ஸோ நீங்கள் படித்ததை லாஸ்ட் மந்த்தில் ரிவைஸ் பண்ணுறதுக்கும் ரீகால் பண்ணுறதுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். ஸோ இன்னைக்கான முதல் கேள்வி, எதிர்சொல்லை கண்டறிக. மேலவர். ஸோ இது எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா கீழவர், சரிங்களா? ஸோ மேலவர் அப்படின்ற எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா கீழவர். தோழி எதிர்பாலினம். ஸோ தோழியோட எதிர்பாலினம் என்ன அப்படின்னா தோழன். ஸோ தோழிக்கு எதிர்ச்சொல் என்ன அப்படின்றது தோழன். சிறுவன் எதிர்பாலினத்தை குறிக்கக்கூடிய சொல் சிறுமி. சிறுவன். ஸோ இதோட எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா சிறுமி, சரிங்களா? சிறுமி. பீடு எனும் சொல்லோட எதிர்ச்சொல், பீடு அப்படின்ற சொல்லோட எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா இழிவு. பீடு பீடு இதோட எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா இழிவு. சாந்தம் இதோட எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க, கோபம். சாந்தம் அப்படின்னா கோபம். அருகுற என்னும் சொல்லுடைய எதிர்ச்சொல் என்று கேட்டிருக்காங்க. அருகுற அப்படின்றது பக்கத்துலனா தொலைவில், சரிங்களா? பதில் தொலைவில். அணுகு இதோட எதிர்ச்சொல் வந்து விலகு. உதித்த என்ற சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் மறைந்த. உதித்த அப்படின்னா மறைந்த. சோம்பல் இந்த சொல்லோட எதிர்ச்சொல் பார்த்தீங்க அப்படின்னா சுறுசுறுப்பு. சோம்பல் சுறுசுறுப்பு. எதிர்ச்சொல் இரவலர். ஸோ இது எதிர்ச்சொல் பார்த்தீங்க அப்படின்னா புரவலர். எதிர்ச்சொல் இரவலர் எதிர்ச்சொல் வந்து புரவலர். ஈதல் இதோட எதிர்ச்சொல் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்றல். இளமையோட எதிர்ச்சொல் வந்து முதுமை. இளமையோட எதிர்ச்சொல் வந்து முதுமை. நீக்குதல். ஸோ இதோட எதிர்ச்சொல் பார்த்தீங்க அப்படின்னா சேர்த்தல். நீக்குதல் அப்படின்னா சேர்த்தல்.
எதிர் சொற்களை பொறுத்துக. அணுகு அப்படின்னா விலகு, ஐயம் தெளிவு, ஊக்கம் சோர்வு, உண்மை பொய்மை. ஆன்சர் பி, ஊக்கம் சோர்வு. ஸோ இப்போ தான் பார்த்தோம் இல்லையா, ஊக்கமா அதோட எதிர்ச்சொல் வந்து சோர்வு. இரவலர் புரவலர், இது வந்து ரிப்பீட்டாக இருக்குது. இரவலர்ன்றது அதே சொல் வந்து புரவலர். எதிர்ச்சொல் எடுத்து எழுதுக. படுகார், இது எதிர்ச்சொல் வந்து மேடு. படுகாரோட எதிர்ச்சொல் வந்து மேடு. நீக்குதல் சேர்த்தல். ஸோ இது ரிப்பீட் ஆகுது. நீக்குதல் அப்படின்னா சேர்த்தல் அப்படின்னு பொருள். சாரி, எதிர்ச்சொல் வந்து சேர்த்தல், சேர்த்தல். எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. அணுகு அப்படின்னா விலகு. அணுகுனா விலகு. எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. காய் என்னும் சொல்லோட எதிர்ச்சொல். ஸோ காய் அப்படின்னா கனி, காய் கனி. எளிது அந்த சொல்லோட எளிது அப்படின்னு சொல்லோட எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. அரிது. எளிதுன்னா அந்த எதிர்ச்சொல் வந்து அரிது. ஸோ இது ரிப்பீட்டாக இருக்குது, இது ரிப்பீட்டாக இருக்குது. சரிங்களா? ஊக்கம் சோர்வு. ஸோ இதுவும் ரிப்பீட்டாக இருக்குது. ஐயம் தெளிவு. ஸோ அதனால் பொறுத்துக்களை பார்த்தோம் இல்லையா, ஐயம் தெளிவு. தொன்மை புதுமை. ஸோ தொன்மைன்றது பழமை வாய்ந்தது, பழமைன்னு சொல்லுவோம். அதோட எதிர்ச்சொல் வந்து புதுமை. காடுருவாக்கி காடு அழித்து, காடை உருவாக்குறது. அது எதிர்ச்சொல் வந்து காடை அழிக்கிறது, காடழித்து. சரியான எதிர்ச்சொல் அமைந்த உடையை கண்டறிக. இரவலர் புரவலர். ஸோ இதுவுமே ரிப்பீட் ஆகுது. இரவலர் புரவலர், இதுதான் கரெக்டாக மேட்சாக இருக்குது. எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. உதித்த என்ற சொல்லினுடைய எதிர்ச்சொல் வந்து மறைந்த. உதித்த அப்படின்னா மறைந்த. ஸோ இது ரிப்பீட்டாக இருக்குது. உதித்த மறைந்த. எல் அப்படின்னா இரவு. சரிங்களா? ஸோ எல் இதோட எதிர்ச்சொல் வந்து இரவு. அணுகு விலகு, இதுவும் ரிப்பீட் ஆகுது. அணுகு விலகு. நீக்குதல் அப்படின்னு சொல்ல எதிர்ச்சொல் வந்து சேர்க்கிறது. ஸோ இதுவும் ரிப்பீட் ஆகுது. இசை வசை, இசை வசை. தாழ்வு, இதோட எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா உயர்வு. தாழ்வுனா உயர்வு. ஐயம் என்பதன் எதிர்ச்சொல் தெளிவு. ஐயம் அப்படின்னா தெளிவு. உண்மையோட எதிர்ச்சொல் வந்து பொய்மை. உண்மைக்கான எதிர்ச்சொல் வந்து பொய்மை. ஊக்கம் சோர்வு. ஸோ இது ரிப்பீட்டாக இருக்குது. அணுகு விலகு ரிப்பீட்டாக இருக்குது. இடும்பை இன்பம். ஸோ இடும்பைக்கோட எதிர்ச்சொல் வந்து இன்பம். சோம்பல் சுறுசுறுப்பு. சோம்பல் சுறுசுறுப்பு. இருநிலம் சிறிய நிலம். இருநிலம் சிறிய நிலம். கல்லுண்டு கல் இல்லை. கல்லுண்டு கல் இல்லை. இன்மை என்பதன் எதிர்ச்சொல் மறுமை. இன்மையோட எதிர்ச்சொல் வந்து மறுமை. பரிதி சந்திரன். பரிதி சந்திரன். ஏற்றம் என்பது எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா இரக்கம். இடர் ஆழி நீங்குகவே. இந்த தொடரில் இடர் அப்படின்றதோட எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. இடர்னா துன்பம், அதோட எதிர்ச்சொல் வந்து இன்பம். சரிங்களா? எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல். நகுதல், அந்த எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா அழுதல். நகுதல் அழுதல். ஐம்பெருங்காப்பியம் ஐஞ்சிருங்காப்பியம். ஸோ ஐம்பெருங்காப்பியத்தோட எதிர்ச்சொல் வந்து ஐஞ்சிருங்காப்பியம். எளிது அரிது. கலர் நிலம் எதிர்ச்சொல் தருக. இதோட எதிர்ச்சொல் வந்து திருந்திய நிலம். கலர் நிலம் திருந்திய நிலம். ஒருமை பன்மை. ஒருமையோட எதிர்ச்சொல் வந்து பன்மை. ஈதல் என்ற சொல்லின் எதிர்ச்சொல்லை எழுதுக. ஈதல் அப்படின்னா ஏற்றல். ஈதல்னா ஏற்றல். எதிர்ச்சொல். மிசை என்பதன் எதிர்ச்சொல் என்ன? மிசை அப்படின்னா கீழே. மிசை அப்படின்னா கீழே. சரியான இணையை தேர்க. ஐயம் தெளிவு. எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. பேதையர் அறிவுடையார். பேதையார் அப்படின்றது அறிவுடையார். அஃறிணை, இதோட எதிர்ச்சொல் வந்து உயர்திணை. அஃறிணை உயர் திணை. ஊக்கம் என்ற சொல்லோட எதிர்ச்சொல் பார்த்தீங்க அப்படின்னா சோர்வு. ஊக்கம் சோர்வு. ஊக்கம் சோர்வு.
அணுகு விலகு. ஸோ இதுவும் ரிப்பீட்டாக இருக்குது. அணுகு விலகு. நீக்குதல் என்பதன் எதிர்ச்சொல். நீக்குதல்னா சேர்த்தல். ஊக்கம் சோர்வு. ஸோ இதுவும் ரிப்பீட்டாக இருக்குது. நல்கும் என்பதன் எதிர்ச்சொல் வந்து தராது. நல்கும் தராது. மருள் தெருள். மருளோட எதிர்ச்சொல் வந்து தெருள். எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. சோம்பல் சுறுசுறுப்பு. இது ரிப்பீட்டாக இருக்கு. எதிர்ச்சொல்லை கண்டறிக. இனிய இன்னாத. இனிய அப்படின்னா இதோட எதிர்ச்சொல் வந்து இன்னாத. சரிங்களா? இனிய இன்னாத. மாணவன் எதிர்ப்பாளுக்குரிய பெயரை எழுத சொல்றாங்க. மாணவன் அப்படின்னா அதோட எதிர்ச்சொல் வந்து மாணவி. மாணவனோட எதிர்ச்சொல் வந்து மாணவி. சரிங்களா? அல்லவை இதோ எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா நல்லவை. அல்லவை நல்லவை. சரிங்களா? விசனம் என்பதன் எதிர்ச்சொல் தருக. விசனம் அப்படின்னா அதோட எதிர்ச்சொல் வந்து மகிழ்ச்சி. ஸோ விசனம் மகிழ்ச்சி. அணுகு விலகு ரிப்பீட் ஆயிருக்கு. சில்காற்று இதோட எதிர்ச்சொல் வந்து புயல். சில்காற்று புயல். உழவன் எதிர்பார்க்கக்கூடிய சொல் வந்து உழத்தி. உழத்தி. சரிங்களா? எல் இரவு ரிப்பீட்டாக இருக்கு. எல் அப்படின்னா இரவு. எதிர்சொல்லை எடுத்து எழுதுக. ஓர்தல் அப்படின்னா அறிவற்ற. ஓர்தல் அப்படின்னா அறிவற்ற. எதிர்சொல்லை கேட்டிருக்காங்க. வனப்பு அப்படின்னா அழகின்மை. வனப்பு அதோட எதிர்ச்சொல் வந்து அழகின்மை. அணுகு விலகு. ஐயம் தெளிவு. ஊக்கம் சோர்வு. உண்மை பொய்மை. ஆன்சர் நாலு ஒன்று ரெண்டு மூணு. ஐயம் தெளிவு. ஸோ ரிப்பீட் ஆகுது இல்லையா? தொன்மை புதுமை. மிசை கீழே ரிப்பீட் ஆயிருக்கு. உண்மை பொய்மை. இடர் இன்பக்கடல். இடர் ஆழி அப்படின்றதோட எதிர்ச்சொல் வந்து இன்பக்கடல். சரிங்களா? இடர் ஆழி எதிர்ச்சொல் வந்து இன்பக்கடல். ஸோ இடர்னா வந்து துன்பம், ஆழினா கடல். ஸோ துன்பக்கடல் அதோட எதிர்ச்சொல் வந்து இன்பக்கடல். உண்மை என்பதன் எதிர்ச்சொல் பொய்மை. உண்மை எதிர்ச்சொல் வந்து பொய்மை. எதிர்சொல்லை எடுத்து எழுதுதல். உதித்த மறைந்த, உதித்த மறைந்த. விண்ணம் சேதமற்ற, சேதமற்ற. எதிர்ச்சொல்லை கண்டறிக. இன்சொல் வன்சொல், இன்சொல் வன்சொல். நீக்குதல் அப்படின்னு சொல்லுடைய எதிர்ச்சொல் என்ன அப்படின்றது கேட்டிருக்காங்க. சேர்த்தல். ஸோ நீக்குதலோட எதிர்ச்சொல் வந்து சேர்த்தல். எளிது அரிது, இது ரிப்பீட்டாக இருக்கு. கிளை இந்த சொல்லோட எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. பகைவர். கிளையோட எதிர்ச்சொல் வந்து பகைவர். எதிர் சொல்லை எடுத்து எழுதுதல். இரவலர் புரவலர் ரிப்பீட்டாக இருக்கு. சோம்பல் சுறுசுறுப்பு ரிப்பீட்டாக இருக்கு. நல்கினால் இதோட எதிர்ச்சொல் வந்து எடுத்தால், நல்கினால் எடுத்தால். எதிர் சொல்லை எடுத்து எழுதுக. ஊக்கம் சோர்வு, ஊக்கம்னா சோர்வு. ஐயம் தெளிவு. அல் அப்படின்னா பகல், அல்லோட எதிர்ச்சொல் வந்து பகல். அணுகு விலகு, அணுகு எதிர்ச்சொல் வந்து விலகு. அருகுற தொலைவில் ரிப்பீட்டாக இருக்கு. இளமை முதுமை. எத்தனைக்கும் முயலாமை, எத்தனைக்கும் முயலாமை. நன்மொழி தீமொழி, நன்மொழி தீமொழி. இயற்கை செயற்கை, இயற்கை செயற்கை. புதுமணல் பழமணல், புதுமணல் பழ மணல். எதிர்ச்சொற்களை பொறுத்த சொல்லியிருக்காங்க. எளிது அரிது, எளிது அப்படின்னா அரிது. ஈதல் அப்படின்னா ஈதல்னா ஏற்றம். அந்நியர் உறவினர். இரவலர் புரவலர். ஆன்சர் சி ரெண்டு மூணு நாலு ஒன்று. நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே, நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே. ஸோ அந்த தூற்றும்படியோட இதோட எதிர்ச்சொல் பார்த்தீங்க அப்படின்னா போற்றும்படி. பதில் போற்றும் படி.
மிசை கீழே ரிப்பீட் ஆயிருக்கு. வெற்பு பள்ளம், வெற்பு பள்ளம். எல் இரவு. சொல், சொல் பொருள் பொறுத்து சொல்லியிருக்காங்க. இது எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. எளிது அரிது. ஈதல் ஏற்றல் ஆக்சுவலாக ரிப்பீட் ஆயிருக்கு. அந்நியர் உறவினர், இரவலர் புரவலர். ஸோ இப்போ தான் பார்த்தோம் இல்லையா, இது திரும்பவும் ரிப்பீட் ஆயிருக்கு. பிணி இன்பம், பிணியோட எதிர்ச்சொல் வந்து இன்பம். சோம்பல் சுறுசுறுப்பு ரிப்பீட் ஆகுது. உதித்த மறைந்த, உதித்த மறைந்த. அந்நியர் உறவினர். பேதையர் அறிவுடையவர் ரிப்பீட் ஆயிருக்கு. புரவலர் இரவலர். எளிது அரிது. ஈதல் ஏற்றல், ஈதல் ஏற்றல். நீக்குதல் சேர்த்தல். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது மாதிரி இன்னும் பல அப்டேட்ஸ்க்கு நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோட காப்பி வந்து உங்களுக்கு வேணும், சாஃப்ட் காப்பி வேணும் அப்படின்ற பட்சத்தில் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ யாருக்கு வேணுமோ உங்களுக்கு நான் பிடிஎஃப் அதை சென்ட் பண்ணுறேன்.